சற்று முன் mahinda குடும்பத்துக்கு வந்த பேரிடி. கண்ணீருடன் மனைவி மற்றும் மகனை விசாரணைக்கு அனுப்பி வைத்த mahinda. கொழும்பில் கடும் பரபரப்பு. தயாராகும் சிறை. நாட்டை அச்சுறுத்திய பெரும் பாதாள கும்பல் தலைவன் கெகல் பத்ர பத்மேவுடன் முக்கிய அமைச்சர்களுக்கு தொடர்பா? முன்னாள் அமைச்சர்களிடம் தீவிர விசாரணை, ஓடி ஒளியும் தரப்புகள். இன்று காலை அடுத்த அதிரடி கைது. சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார் பண்டார ரம்புக்வெல. விரையும் அரசியல் புள்ளிகள். நள்ளிரவில் ஆன்லைன் டெலிவரி. சுடுகாட்டுக்கு வரச் சொன்ன பெண்ணால் நடுநடுங்கிய ஊழியர். வாசலில் காத்திருந்த அதிர்ச்சி. ராஜபக்ஷ குடும்பத்திற்கு வந்த அடுத்த சிக்கல். namal மற்றும் தாய் shiranthi அடுத்து மற்றொரு முக்கிய நபரை கைது செய்ய உத்தரவு. பேராதனை பல்கலைக்கழகத்தில் நேர்ந்த நிலை. 6 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. வெளியான திகில் வீடியோ. சுதந்திர தினத்துக்கு எதிர்ப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் அறிவிப்பு. நாளை கரிநாள். போதைக்கு எதிராக களுவாஞ்சிக்குடியில் துரித நடவடிக்கை. களமிறங்கிய அதிகாரிகள் குழுவின் அதிரடி. சுதந்திர தினத்தை முன்னிட்டு 49 கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு. தமிழ் அரசியல் கைதிகள் விவகாரத்தில் முடிவு என்ன?
இனி தொடர்வது விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பாரியார் shiranthi Rajapaksa சற்று முன் கொழும்பு நிதி குற்றவியல் விசாரணை பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவுடன் இணைந்து நிதி குற்றவியல் விசாரணை பிரிவுக்கு shiranthi Rajapaksa வருகை தந்துள்ளார். மேலும் ராஜபக்சவின் ஆதரவாளர்கள், சட்டத்தரணிகள் உள்ளிட்ட பெருமளவானோர் விசாரணை பிரிவுக்கு முன்னால் ஒன்று திரண்டுள்ளனர். shiranthi ராஜபக்சவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையிலும் அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலும் இவ்வாறு பெருமளவான ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் மற்றும் சட்டத்தரணிகள் ஒன்று திரண்டுள்ளனர். நிதி முறைகேடு தொடர்பான விசாரணைகளுக்காக shiranthi Rajapaksa இன்று விசாரணைக்கான நிதி குற்றவியல் விசாரணை பிரிவில் முன்னிலையாகியுள்ளார். இதற்கு முன் கடந்த 27ஆம் தேதி விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு shiranthi ராஜபக்சவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் தான் அன்று முன்னிலையாக முடியாது என்றும் 2 வார கால அவகாசம் கேட்டு shiranthi Rajapaksa கோரிக்கை முன்வைத்திருந்தார். அதற்கமைய இன்று அவர் மீண்டும் விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்டுள்ளார். இதன்படி அவர் விசாரணைக்காக முன்னிலையாகுவதற்கு முன்னர் அங்கு பெருந்திரளான சட்டத்தரணிகள் ஒன்று கூடியிருந்தனர். இதனால் ஒருவேளை shiranthi Rajapaksa கைது செய்யப்படலாம் என்ற அச்சம் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திட்டமிட்ட குற்றக்கும்பலின் உறுப்பினரான கெஹல்பத்ர பத்மே என்பவரோடு தொடர்புகளை பேணியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க மற்றும் சமல் ராஜபக்ஷ ஆகியோரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. ஆயுத கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களோடு தொடர்புடையவராக கருதப்படும் கெஹல்பத்ர பத்மி சர்வதேச காவல்துறையின் உதவியுடன் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டார். அவருடன் அரசியல்வாதிகளுக்குள்ள தொடர்புகள் குறித்து தற்பொழுது தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தனக்கு திட்டமிட்ட குற்றக்குழுக்களுடன் எவ்வித தொடர்பும் இல்லை என்று தெரிவித்து தன்னுடைய வாக்குமூலத்தில் மறுத்துள்ளார். எனினும் முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ஷ விசாரணைக்கு பின்னர் ஊடகங்களுக்கு எவ்வித கருத்தையும் தெரிவிக்காமல் வெளியேறினார். இதேவேளை இந்த விவகாரம் தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக namal ராஜபக்ஷ உள்ளிட்ட ராஜபக்ஷ குடும்பத்தின் ஏனைய உறுப்பினர்களுக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்பொழுது அழைப்பாணை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் உறவினர் பண்டார ரம்புக்வெல பணமோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். பண்டார ரம்புக்வெலவின் வீட்டில் வைத்து அவர் இன்று காலை கைது செய்யப்பட்டார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் உறவினரான பண்டார ரம்புக்வெல லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். பணச்சலவை குற்றச்சாட்டின் கீழ் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆன்லைன் உணவு டெலிவரி செய்கின்ற ஊழியர்களுக்கு பல விசித்திரமான அனுபவங்கள் ஏற்படுவதுண்டு. இந்த நிலையில் சமீபத்தில் வைரலான இந்த வீடியோ பலரையும் அதிர வைத்துள்ளது. ஒரு பெண் உணவு ஆர்டர் செய்துவிட்டு அதை டெலிவரி செய்ய ஒரு சுடுகாட்டுக்கு வருமாறு அந்த ஊழியரை அழைத்தார். அந்த ஊழியர் பயந்து போய் உணவை நுழைவு வாயிலில் பெற்றுக்கொள்ளுமாறு கெஞ்சிய போதும் அந்த பெண் உள்ளே வந்துதான் கொடுக்க வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தார். இதனால் மிகுந்த சங்கடத்துக்குள்ளான அந்த ஊழியர் இறுதியில் அந்த ஓர்டரை ரத்து செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்பியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வரும் நிலையில் பலரும் அந்த பெண்ணின் செயலை விமர்சித்து வருகின்றனர். இதேவேளை ஆன்லைன் உணவு டெலிவரி செய்த அந்த பெண் தனது நண்பர்களுடன் சுடுகாட்டில் பார்ட்டி செய்து கொண்டுள்ளதாக போனில் பேசியமை காண்போரை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது.
का गेट दिख रहा है ना?
हाँ हाँ हाँ, दिख रहा है।
हाँ हाँ, बस अंदर आ जाओ, अंदर आ जाओ।
मैम, कब्रिस्तान के अंदर आप ऑर्डर मंगा रही हैं?
अरे।
முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ஷவின் இளைய புதல்வர் சமிந்திர ராஜபக்ஷவை கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்துமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாபஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பான வழக்கின் மூன்றாவது சந்தேக நபராக சமல் ராஜபக்ஷவின் இளைய மகனான சமீந்திர ராஜபக்ஷ பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளதால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சந்தேக நபரான சமிந்திர ராஜபக்ச தற்போது அமெரிக்காவில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான சர்வதேச சிவப்பு பிடியாணையை பெற்றுக்கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த கால அரசாங்கத்தின் பொழுது ரஷ்யாவிடமிருந்து போர் விமானங்களை கொள்வனவு செய்ததில் இடம்பெற்றதாக கூறப்படும் பல மில்லியன் ரூபாய் டொலர் நிதி மோசடி தொடர்பில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிய வருகிறது. பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டத்துக்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவரின் இல்லத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்காத நிலையில் நாளைய தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்க உள்ளோம். பல்கலைக்கழக மாணவர்கள் நாளை முன்னெடுக்கின்ற போராட்டம் மிகவும் பெருமதியானது. நாம் இனப்படுகொலை செய்யப்பட்ட இனம். எமக்கு இந்த நாட்டில் சமஷ்டி முறையிலான தமிழ் மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். அத்துடன் காணாமல் ஆக்கப்பட்டோரின் பிரச்சனைகள் 7 ஆண்டுகளை தாண்டி தீர்க்கப்படவில்லை.
எனவே சுதந்திர தினத்தன்று இடம்பெறும் கரிநாளுக்கு வர்த்தக சங்கம் உள்ளிட்ட அனைத்து தரப்பும் ஆதரவு வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார். மட்டக்களப்பு மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபைக்குட்பட்ட நகர பகுதிகளில் போதை பாவனைக்கு எதிரான செயற்பாடுகள் திங்கட்கிழமை மேற்கொள்ளப்பட்டன. மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேசத்தில் உள்ள பொதுச்சந்தை மற்றும் பிரதான வீதியில் உள்ள கடைகள் போன்றவற்றில் வெற்றிலை சப்பி மெல்லுவது, மது அருந்துவது, புகைப்பிடிப்பது போன்றவற்றை தடுக்கும் வகையில் விழிப்பூட்டு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அந்த வகையில் பொதுமக்கள் இவ்வாறு மேற்கொள்வார்களாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறும் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு மக்களுக்கு விழிப்பூட்டப்பட்டன. இன்று முதல் எவராயினும் இவ்வாறான போதைப்பாவனை செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற போது பொது சுகாதார பரிசோதகர்களூடாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்றும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. குறித்த செயல்பாட்டில் தவிசாளர் மே வினோராஜ், பொது சுகாதார பரிசோதகர் அவர்களும் பிரதேச சபையினுடைய உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டு மேற்படி விழிப்பூட்டல் சுவரொட்டிகளை காட்சிப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் 78வது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறைச்சாலைகளில் தண்டனை அனுபவித்து வரும் 49 கைதிகளுக்கு ஜனாதிபதியின் விசேட பொது மன்னிப்பின் கீழ் அவர்களுக்கு விடுதலை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசியலமைப்பின் 34வது சரத்தின் மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட விசேட அதிகாரங்களுக்கு அமைய இந்த பொது மன்னிப்பு வழங்கப்படுகிறது. சிறைச்சாலைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்த பொது மன்னிப்பு பின்வரும் அடிப்படையில் அமையவுள்ளது. சிறு சிறு குற்றங்களுக்காக சிறையில் தண்டனை அனுபவித்து வரும் கைதிகள் பூர்த்தி செய்த ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒரு வாரம் என்ற அடிப்படையில் அவர்களின் தண்டனை காலம் குறைக்கப்படும். அத்துடன் 75,000 ரூபாவுக்கும் குறைந்த அபராத தொகையை செலுத்த முடியாமல் சிறை தண்டனை அனுபவித்து வரும் கைதிகளின் எஞ்சிய தண்டனை காலம் முழுமையாக ரத்து செய்யப்பட உள்ளது. அதற்கமைய இந்த விசேட பொது மன்னிப்பின் கீழ் தகுதியுள்ள கைதிகள் சுதந்திர தினமான நாளைய தினம் விடுவிக்கப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சற்று முன் mahinda குடும்பத்துக்கு வந்த பேரிடி, கண்ணீருடன் மனைவி மற்றும் மகனை விசாரணைக்கு அனுப்பி வைத்த mahinda, கொழும்பில் கடும் பரபரப்பு, தயாராகும் சிறை. நாட்டை அச்சுறுத்திய பெரும் பாதாள கும்பல் தலைவன் கெகல் பத்ர பத்மேவுடன் முக்கிய அமைச்சர்களுக்கு தொடர்பா? முன்னாள் அமைச்சர்களிடம் தீவிர விசாரணை, ஓடி ஒளியும் தரப்புகள். இன்று காலை அடுத்த அதிரடி கைது, சிறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார் பண்டார ரம்புக்வெல, விரையும் அரசியல் புள்ளிகள். நள்ளிரவில் ஆன்லைன் டெலிவரி, சுடுகாட்டுக்கு வரச் சொன்ன பெண்ணால் நடுநடுங்கிய ஊழியர், வாசலில் காத்திருந்த அதிர்ச்சி. ராஜபக்ஷ குடும்பத்திற்கு வந்த அடுத்த சிக்கல், namal மற்றும் தாய் shiranthi அடுத்து மற்றொரு முக்கிய நபரை கைது செய்ய உத்தரவு.
பேராதனை பல்கலைக்கழகத்தில் நேர்ந்த நிலை, 6 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி, வெளியான திகில் வீடியோ. சுதந்திர தினத்துக்கு எதிர்ப்பு, நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் அறிவிப்பு, நாளை கரிநாள். போதைக்கு எதிராக களுவாஞ்சிக்குடியில் துரித நடவடிக்கை, களமிறங்கிய அதிகாரிகள் குழுவின் அதிரடி. சுதந்திர தினத்தை முன்னிட்டு 49 கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு. தமிழ் அரசியல் கைதிகள் விவகாரத்தில் முடிவு என்ன?